You Tamil viewers எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து bigg boss அப்படின்ற விஷயத்த பார்க்க போறோம். இதுல வந்து யார் ஹோஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்றத ஒரு அஃபிஷியலான நியூஸ் வந்து ப்ரோமோவே வெளியிட்டுட்டாங்க. நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் தான் இதை வந்து பண்ண போறாரு. அதுக்கப்புறம் இதுல யார் யார் கலந்துக்க போறா, யார் யார் வர போறா அப்படின்றத இந்த வீடியோல நம்ம ஃபுல்லா பார்க்கலாம்.
சோ அது மட்டும் இல்லாம அது அபிஷியலா சொல்லிட்டாங்க, இவங்க தான் வருவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புல இருந்ததெல்லாம் இவங்க தான் வரப்போறாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டாங்க. என்னதான் இருந்தாலும் இத்தனை பிக் பாஸ்மே வந்து கமல் அவர்கள் ஹோஸ்ட் பண்ணி தான் நம்ம பார்த்திருக்கோம். இந்த bigg boss வந்துட்டு விஜய் சேதுபதி அவர்கள் பண்றாரு, என்ன நிலைமையில இருக்கும் அப்படிங்கிற விஷயம் நம்மளுக்கு தெரியல.
ஆ
சோ எல்லாருமே வெயிட்டிங்ல தான் இருக்கும், என்ன நடக்க போகுது, யார் வரப்போறா அப்படிங்கிற விஷயம்லாம். இதுல பார்த்தா நிறைய பிரபலங்கள் வராங்க. எப்பயுமே bigg boss அப்படின்னு சொன்னாலே யார் வரப்போறா, இவங்க வராங்களா, அச்சோ அந்த இடம் வந்து வேற மாதிரி ஆயிரும், இப்படி வர போறாங்களா, நிறைய விஷயங்கள் இருக்கும். இப்ப இப்போ வந்துட்டு யார் யார் வர போறாங்க, அவங்க எல்லாம் என்னென்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஃபர்ஸ்ட் கண்டஸ்டண்டா யார் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கா பாரதி கண்ணம்மால வந்து கலக்கிட்டு இருந்தா நம்ம அருண் பிரசாத் தான் வந்துட்டு இருக்காரு. போன சீசன்ல வந்து அர்ச்சனா வந்திருந்தாங்க. இந்த சீசன்ல வந்து ஆஹ் அப்படின்னு
சோ அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ லவ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது இருக்கா இல்லையான்லாம் தெரியலங்க. ஃப்ரெண்டா லவ்வரா என்ன லிவிங் டுகெதர்ல இருக்காங்களா அப்படிங்கிற விஷயம் எல்லாம் தெரியல. ஆனா ஏதோ இருக்குங்க, அது மட்டும் எங்களுக்கு தெரியும். சோ அவர் வராரா, போன சீசன்ல அர்ச்சனா வந்தாங்க, மெதுவா பேசு அப்படி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த தடவை அவர் வர்றாரு, அவர் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது தெரியல. சோ அடுத்து யாரு வரா?
அடுத்தது வந்து புதுசா ஒரு நம்பரை கொண்டு வரலாம். எப்பவுமே வந்து நம்ம நியூ நியூவா வருவாங்க இல்லையா, அந்த வகையில இந்த இந்த வாட்டி ஆர்ஜே ஆனந்தி அப்படின்ற ஒருத்தவங்க வராங்க.
ஆமா, அவங்க இன்ஸ்டால எல்லாம் ரொம்ப பிரபலம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. சோ ஆர்ஜே ஆனந்தி நிறைய விஷயங்கள் நிறைய நிறைய படிப்பாங்களா, நிறைய எழுதுவாங்களா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்திருக்கோம். சோ அவங்க வந்து அங்க என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத காத்திருந்து பார்க்கலாம்.
அடுத்ததா நம்ம ஜோயா, டிடிஎஃப், குரேஷி அப்படின்னு மூணு பேரை டக்கு
போங்குங்க, காம்போவே வேறங்க. ஜோயாவும் டிடிஎஃப்பும் வராங்களா? சோ அங்க உள்ள என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. சும்மாவே உள்ள போனா காதல் அப்படி இப்படி கிரஷ் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போகும். இங்கேயே ஒரு ஜோடியே உள்ள போக போறாங்க. என்ன என்ன
அது இல்லாம குரேஷி வேற வராரு. நம்ம குக் வித் கோமாளிலே பார்த்திருப்போம்.
இல்ல சந்தியா, ஆக்சுவலா ரொம்ப ரொம்ப விஷயம் போயிட்டு இருக்கு. ஆஹ் ஜோயாவுக்கும் டிடிஎஃப்க்கும் வந்துட்டு பிரேக்கப் அப்படிங்கிற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு.
ஆமா,
ஒரு பக்கம் பார்த்தா குரேஷிக்கும் ஜோயாவுக்கும் ஏதோ போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. என்ன நடக்குது அப்படிங்கறது அவங்க வாயால சொன்னாதான் தெரியும். உள்ள போனதுக்கு அப்புறம் இந்த மூணு பேர் காம்போ எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. சோ கொஞ்சம் ஈகரா தாங்க இருக்கு அந்த bigg boss வீட்டுக்குள்ள என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது. இன்னொரு விஷயம், என்னதான் இருந்தாலும் வனிதாக்கா அங்க இல்லையே, ஐயோ வனிதாக்கா மாதிரி ஒரு அக்கா இருக்கணுமே உள்ள அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்போது அவங்க குடும்பத்துல இருந்து ஒருத்தவங்க வராங்க.
ஸ்ரீ திவ்யா விஜயகுமார் வராங்க. அது வந்து ஏற்கனவே நம்ம வனிதா அவர்கள் வந்து சீசன் ரொம்ப சாஃப்ட்.
சோ அக்கா வனிதாக்கா மாதிரி கிடையாது. வனிதாக்கா வனிதாக்கா அக்கா உங்களை நாங்க தப்பாலாம் சொல்லல, அவங்க கோபக்காரங்க எல்லாம் கிடையாது. தட்டி கேட்பாங்க, என்ன தப்பு நடந்தாலும் தட்டி கேட்பாங்க. இவங்க ஸ்ரீதேவிங்கிறவங்க பாக்குறதுக்கு ரொம்ப சாஃப்டா இருப்பாங்க. உம் என்ன நடக்க போகுது, அவங்க வாயை திறந்து வனிதாக்கா மாதிரி கேள்வி கேள்வி எல்லாம் கேட்பாங்களா இல்ல பரவாயில்ல it's okay அப்படின்னு போயிருவாங்களாங்கிறத உள்ள போனதுக்கு அப்புறம் தான் பார்க்க போறோம்.
சீசன் சீசன்னா வந்து இந்த நியூஸ் ரீடர்ஸ் ரீடர்ஸ் எல்லாம் வர்றது வழக்கம் இல்லையா, அந்த வகையில இப்போ ஒரு
யார் நம்மளுக்கு தெரிஞ்சவர் தாங்க, தெரியாதவர் ஒன்றும் கிடையாது. ரஞ்சித் அண்ணா வராரு. Welcome Ranjith அண்ணா. ரொம்ப நாளைக்கு முன்னாடியே உங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இப்ப வரீங்க. வந்துட்டு உள்ள போயிட்டு மீன் அண்ணா வெளியே பக்கம் தான் நியூஸ் ரீடர் ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸரா தெரிவாரு. ஆனா அப்படிலாம் கிடையாது, ரொம்ப நல்லவர், ரொம்ப ரொம்ப நல்லவர். சோ உள்ள போய் அவர் என்ன பண்றாருங்கிறத பார்க்கலாம்.
அடுத்ததா நம்ம அப்படியே சாந்தமா இருக்க போறாங்க ஒருத்தர். அப்படி அப்படியே என்னடா பேசினாலும் அப்படியே அமைதியா இருக்கும், குழந்தை மாதிரி இருக்கும். நம்ம ஸ்வேதா அவங்க வராங்க, சிங்கர் ஸ்வேதா வராங்க.
பாட்டு கேட்டுட்டே இருக்கலாங்க, உள்ளக்க பாட்டு கேட்டுட்டே இருக்கலாம். குழந்தை மாதிரி இருப்பாங்க, அப்படியெல்லாம் கிடையாது. கோவம் வந்தா ஸ்வேதா நல்லாவே கேள்வி கேட்பாங்க. ஸோ நிறைய ஸ்டேஜஸ்ல நம்ம பார்த்திருக்கோம், நிறைய இடங்கள்லயும் நம்ம பார்த்திருக்கோம். ஸோ ஸ்வேதா, உங்களோட பாட்டுக்கு எல்லாருமே அடிமை. ஸோ நீங்க வரதை வந்து நாங்க ரொம்ப எதிர்பார்க்கிறோம்.
ஸோ போன சீசனுமே இந்த இவர் வருவாரு இப்படி வருவாருன்னு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த ஒருத்தர் வராரு, பப்ளு அவர்கள் வராரு.
யாருங்க?
பப்ளு தாங்க போன சீசனே வருவாங்க வருவாங்க சொல்லிட்டு இருந்தாங்க.
இல்லைங்க, இப்பதாங்க அவருக்கு பிரேக்கப் எல்லாம் ஆகி போய் அது ஒரு பெரிய விஷயமா போய் எல்லாருமே பேசிட்டு இருந்தாங்க.
ஆமா
ஓகே ஓகே, யாருக்கு தான் பிரேக்கப் ஆகாம இருக்கு? ஸோ லவ் வரும் செய்யும், போகவும் செய்யும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு இயற்கையின் சம்திங் லைக் அப்படி வச்சுக்க வேண்டியதான். ஸோ அவர் வந்து ஆக்சுவலா அவர் வந்துட்டு நல்லாவே சண்டை போடுவாருங்க, நிறைய விஷயங்களை கேட்பாரு, பிசிக்காவும் ரொம்ப ஃபிட்டா இருப்பாரு.
ஆமா,
ஸோ உள்ள என்ன இப்போ இப்பதான் ரொம்ப ரொம்ப ஈகரா இருக்கு, உள்ள என்ன நடக்க போகுது, என்ன வர என்ன உள்ள என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் போகுது. தேதி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களா?
இனிமேதான் பண்ணுவாங்க.
ஓகே, தேதி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களா என்னங்கிறது தெரியல, காத்திருக்கிறோம் bigg boss எப்ப வரும் அப்படின்னு.
இப்பதான் ப்ரோமோ.
இனிமே வந்து நைன் டு டென் மக்கள் தூங்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த நாள் காலையில வந்து அன் அடுத்த நாள் என்ன ஆக போகுதுங்கிற ஒரு விஷயம் பார்க்க போறோம். இன்னும் ஆள் இருக்காங்களா?
ஆமா இருக்காங்க. அதான் இவருக்கு போட்டியா ஒருத்தர் வரணும்ல, அந்த வகையில வந்து நம்ம ரியாஸ் கான் வர்றாரு.
ஓகே, சோ ரியாஸ் கான், உமா ரியாஸ் அக்காவே வந்துட்டு எல்லாத்தையும் இப்படி புழிஞ்சு எடுத்துருவாங்க. ரியாஸ் கான் அவர்கள் என்ன பண்ண போறாரு? பிக் பாஸை தொடர்ந்து பார்த்தா வந்து விஜய் டிவிக்கும் அவங்க ஃபேமிலிக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கும் போல. குக் வித் கோமாளியா இருக்கட்டும், பிக் பாஸ்ல அவங்க பையன் வந்தாரு அது இருக்கட்டும், இப்போ வந்து அப்பா வராரு.
ஆமா,
தொடர்ந்து இவங்க குடும்பத்தை வந்து விஜய் டிவி விட மாட்டேது, பிக் பாஸும் விட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம வந்துட்டு பூனம் பாஜ்வா வராங்க. அவங்க வந்து நிறைய படத்துல அவங்களோட திறமையை வெளிக்காட்டணுங்கிறதுக்காக நிறைய எக்ஸ்ட்ரீம் வரை போயிருக்காங்க. ஐ மீன், நான் எப்படி கொடுத்தாலும் நடிப்பேங்க, செக்ஷுவல் மூவியா இருந்தா கூட பரவாயில்லைங்க, நான் நடிப்பேங்க, என்ன என்னோட நடிப்பை நான் வெளியே காமிப்பேங்க அப்படிங்கிறதுல நடிப்புல ஒரு பேய் அப்படின்னு சொன்னா அவங்களதான் சொல்ல முடியும். ஒரு படத்துல பரத் மூவில எல்லாம் வந்து அவங்க மொட்டையெல்லாம் அடிச்சிருந்தாங்க. ஸோ அரண்மனையில எல்லாம் பார்த்தா வந்துட்டு ஒரு மந்திரம் பண்ற பொண்ணு மாதிரி எல்லாம் வந்திருந்தாங்க. ஸோ நிறைய வந்துட்டு நிறைய வகையான முறையில நடிச்சிருக்காங்க. ஸோ அவங்க வரதையும்
இவங்க சீசன் சீசனா வருவாங்கன்ற வேற எதிர்பார்ப்பு இருந்தது.
இந்த சீசனும் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஹ் காத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. அது மட்டும் இல்லாம நம்ம அண்ணன் மன்சூர் அலிகான் வராருப்பா. சும்மாவே உள்ள வந்துட்டு இருக்கிற ஆளெல்லாம் பார்த்தாலே என்னமோ நடக்க போகுது, bigg boss ஹவுஸா இல்ல வந்துட்டு அங்க எதுவும் வருது வார் நடக்க போதா அப்படிங்கிறது தெரியல. மன்சூர் அலிகானும் இருக்காரு அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. இது போல பிக் பாஸ்ல டெய்லி என்ன நடக்குது அப்படிங்கிறதையும், அடுத்த நாள் என்ன நடக்க போகுது, யார் என்ன பண்றா அப்படிங்கிறதையும் தொடர்ந்து நாங்க உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தாரா.
விஜய் சந்தியா.